ஏண்டா எங்க அப்பா எஸ்ஐயாக இருந்தும் என் அக்காவை லவ் பண்ணுவியா என்று பட்டப்பகலில் சென்னை ஐடி ஊழியரை ஆணவ படுகொலையும் செய்துள்ளனர். இந்த சம்பவம் பெருமளவு அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடியில் ஐடி ஊழியர் கவின்குமார் காதல் தொல்லை கொடுத்ததால் கொலை செய்யப்பட்டுள்ளார். சுர்ஜித் என்ற நபர் சரணடைந்து தனது சகோதரிக்கு காதல் தொல்லை கொடுத்ததால் கொலை செய்ததாக வாக்குமூலமும் அளித்துள்ளார். அதாவது தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரசேகர். இவரது மகன் கவின்குமார். இவருக்கு இருபத்தெட்டு வயதும் ஆகிறது. பட்டியலினத்தை சேர்ந்தவர் இவர். சென்னையில் உள்ள பிரபல ஐடி நிறுவனத்தில் பணியாற்றியும் வந்தார். வார விடுமுறை அன்று சொந்த ஊருக்கு வந்திருந்தார். அப்போது வயதான தாத்தாவை அழைத்துக் கொண்டு மருத்துவ சிகிச்சைக்காக பாளை கேடிசி நகர் முதலாவது தெருவில் உள்ள ஒரு சித்த மருத்துவமனைக்கு நேற்று காலை வந்துள்ளார். பின்னர் சிகிச்சை முடிந்து தாத்தாவை அப்படி அழைத்துக் கொண்டு வீடு திரும்பிக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அப்போது திடீரென்று அங்கு வந்த இரண்டு பேர் கவின்குமாரிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் அவர்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியால் ஓட ஓட விரட்டி அப்படி வெட்டியுள்ளனர். அங்கு கவின்குமார் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். பட்டப்பகலில் பொதுமக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதியில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. இது குறித்து பாளையங்கோட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அவரை உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் சுர்ஜித் என்ற நபர் காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். இது தொடர்பாக சுர்ஜித் போலீசில் வாக்குமூலம் கொடுக்கையில் தனது சகோதரிக்கு காதல் தொல்லை கொடுத்ததால் கவினை கொலை செய்ததாக தெரிவித்துள்ளார். சுர்ஜித்தின் தந்தை சரவணன் மணிமுத்தாறு பட்டாலியனில் சப் இன்ஸ்பெக்டராக பணியாற்றி வருகிறார். மேலும் தாயார் கிருஷ்ணகுமாரி ராஜபாளையம் பட்டாலியான் சப் இன்ஸ்பெக்டராக உள்ளார். எனது சகோதரி தூத்துக்குடியில் படித்தபோது கவின்குமாரும் அதே பள்ளியில் படித்தார். அப்போது அவர் எங்களுடன் நட்பாக பழகினார். அந்த பழக்கம் பள்ளி முடிந்து கல்லூரிக்கு சென்ற பின்னரும் தொடர்ந்தது. அந்த நட்பே இருவருக்கும் இடையே காதலாக மாறியது. இருவரும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் காதலுக்கு எங்கள் வீட்டில் எதிர்ப்பு தெரிவித்தும் வந்தனர். மேலும் அது மட்டுமின்றி எனது சகோதரி சித்த மருத்துவராக உள்ளதால் உறவினர்களுக்கு வைத்தியம் பார்ப்பது போன்று அந்த மருத்துவமனைக்கு அடிக்கடிக்கு வந்து அவரை சந்தித்து வந்தார். இருவரையும் எச்சரித்தும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் சந்தித்து வந்தனர். இதனால் ஆத்திரத்தில் இருந்து வந்த நிலையில் நேற்று கவின்குமார் தனது தாத்தாவுடன் சித்த மருத்துவமனைக்கு வந்த நிலையில் கொலை செய்ததாகவும் தெரிவித்துள்ளார். இதனிடையே பெற்றோரே மகனை தூண்டிவிட்டு இளைஞரை கொலை செய்ய வைத்ததாக உயிரிழந்த கவினின் தாய் செல்வி பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். மேலும் கைதான சுர்ஜித்தின் பெற்றோர் எஸ் ஐ சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரி மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட ஆறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடைபெற்று வருகிறது. மாற்று சமூகத்தை சேர்ந்த பெண்ணை காதலித்ததால் கவின்குமார் ஆணவ படுகொலை செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது பலரிடம் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தி வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.